ஹலோ ஆல், ஒரு வழியாக வீக்கெண்ட் முடிஞ்சிடுச்சு. சண்டே எபிசோட் எப்படி இருந்தது? ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து நேற்றே போட்டிருந்தோம். சாட்டர்டே மார்னிங் சாங்லேயே வந்து இந்த யார் எவிக்ஷன் சொல்லிட்டு போட்டிருந்தோம் இல்லையா? ஸோ அது கரெக்டாக தான் வந்திருக்கு, எஃப்ஜே அண்ட் ஆதிரை. ஆனால் ஆதிரைக்கு தான் புரியலை, நான் எதனால வந்து வெளியே போகிறேன், உங்களுக்கு என்ன தான் வேணும் மக்களேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ சொல்லுங்கள் மக்களே, இதுக்கு மேலே நான் எப்படி விளையாடணும் சொல்லுங்கள் மக்களேன்னு சொல்லிட்டு தான் வந்து ஆதிரை போயிருக்காங்க. ஸோ ஆதிரையோட ஃபேமிலி வந்திருக்காங்க. ஸோ எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஆனால் எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு கனெக்ஷன் வேணும் ஆடியன்ஸ் கிட்ட. இப்போ வந்து நீங்கள் நெகட்டிவாக விளையாடுங்க இல்லை பாசிட்டிவாக விளையாடுங்க, ஆனால் ஒரு கனெக்ஷன் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு கனெக்ஷன் இருந்தால் தான் கண்டிப்பாக வந்து மக்கள் ஓட்டு போடுவாங்க. ஸோ ஆதிரை வந்து பேசுகிறாங்க, சண்டை போடுறாங்க, கேம் விளையாடுறாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, மக்கள் கூட கனெக்ட் ஆகலை. அதுதான் நான் நினைக்கிறேன். உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து அப்ரிசியேஷன் கொடுத்தாங்க இல்லையா டாஸ்க்கை பற்றி. சரி, நேற்று தான் வந்து பேசலை, இன்றைக்கி அதை வந்து மெயினாக பேசுவாருன்னு நினச்சோம். ஆனால் நம்ம விஜய் சேதுபதி நம்ம வந்து என்ன நினைக்கிறோமோ அது வந்து கண்டிப்பாக அப்படி தான் நாங்கள் பண்ணுவோம், அந்த மாதிரி தான் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு கர்டசிக்காவது நீங்கள் வந்து நல்லா பண்ணீங்க பாரு கமருதீன். 16 மினிட்ஸ். ஏன்னா மற்ற டீம்லாம் வந்து 2.5 மணி நேரம் 1.5 மணி நேரம்லாம் விளையாடிட்டு நீங்கள் 16 நிமிஷத்துலேயே வந்து நீங்கள் முடிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்கிறதுல அவருக்கு என்ன குறைஞ்சி போகுதுன்னு தெரியல. 4 பேர் ஒரு டீமாக தான் இப்போ விளையாடினாங்க. ஸோ அப்ரிசியேஷன் 4 பேருக்கும் போகணும் இல்லையா? கனிக்கும் ஆதிரைக்கும் வந்து சொல்கிறாங்களே, இதில் வந்து கனியும் ஆதிரை தான் வந்து சூப்பராக வந்து கண்டுபிடிச்சாங்க. ஆமாம், அவங்க சூப்பராக கண்டுபிடிச்சாங்க. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி இவங்க டான்ஸ் ஆடினா தானே கண்டுபிடிக்க முடியும். ஸோ இவங்களும் வந்து டான்ஸ் ஆடிருக்காங்க, அதே மாதிரி கனியும் ஆதிரையும் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ 50-50 தானே இது. ஏன் வந்து அந்த ஒரு அப்ரிசியேஷன் வந்து பாரு கமருதீனுக்குன்னு சொல்லும்போது அப்படியே வாய் வந்து என்ன இப்போ கம்மை போட்டு ஒட்டியிருக்கா விஜய் சேதுபதிக்கே புரியலை. 2.5 மணி நேரம் டான்ஸ் ஆடுனா விக்ரமுக்கும் அரோராக்கும் வந்து சுற்றி போடணும். ஆமாம், பெரிய பூசணிக்காவை வாங்கி அப்படியே சுற்றி தலைமையிலே போட்டுருங்க, அதுதான் நான் சொல்ல முடியும். ஸோ சுற்றி போட்டு உங்கள் வீட்டிலே வந்து வச்சுக்கோங்க, ஏன்னா கண்ணு பட்டுரும்ல. என்ன மக்கள் இது ரொம்ப அநியாயமாக பண்ணுறாரு இவர். வேணும்னே பண்ணுறாரா இல்லை நம்ம புலம்பட்டும் மக்கள் இன்னும் நிறைய புலம்பட்டோம்னு சொல்லிட்டு தான் பண்ணுறாரா எனக்கு புரியல.